मिधन रात வரைக்கும் பாத்தாகி அசாத்திய திறமைகளை பிடித்து இழுக்கும் இருந்தாலும் எளிதில் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது இந்த ராசிக்குள்ள அடங்கும் இவர்களுடைய புதன் பகவான்

ஸ்தானம் ஏழாவது இடம் என்பது மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி நண்பர்கள் ஸ்தானம் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானம் பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதரர் மற்றும் லாப ஸ்தானம் ஆகிய அதிமுக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து பாக்குறது இந்த ராகு பகவான் கூட சேர்ந்து குரு பகவான உங்களுக்கு துணையா இருக்கிறது எல்லாத்த விட சனி பகவான உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துல இருக்கிறது இருக்கிற பன்னிரண்டு ராசிகள் மிதுன ராசிக்காரங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டத்தெல்லாம் தொடங்க வச்சதெல்லாம் விளங்கம் அப்படின்னு சொல்லாங்க சில நேரம் நீங்க எடுக்கிற முயற்சிகள் ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பணவரவு தேவைக்கேற்றபடி இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதற்கு பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க கனவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாது பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் சேர்ப்பீங்க நீ

நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்தில் குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைடுல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க பொருளாதார நிலை சிறப்பா இருக்குங்க எதிர்பாராத எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும் இது வேற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கிறீங்க ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போய் இருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தைய வாக்குறுதிகளை காப்பாற்றிய திருவிங்க இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி குட்டிகரன் அடிச்சாலும் சரி நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்ட மாறுங்க ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைச்சே தீரும் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு ஒரு பயணம் போறாங்க போறாங்க விஷயத்துக்காக இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு நடக்காம போயிருக்கலாம் அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால ஓரளவுக்கு ஆதாயம் அட்டகாசமாவே இருக்கும் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானோ சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை தரப்போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த ஒன்றரை வருஷம்

நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு இப்ப ஏற்பட்ட ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சதவிகித நட்பலன்களை வாரி வழங்க போது எந்த மாற்றமும் இல்லை எனக்கா பொதுவாவே மிதனராசி இருக்கிறாங்க வாழ்க்கையில ஏற்றம் இல்லாமல் வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே பாக்குறாங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முதல் முக்கிய காரணம் சனி பகவானா மட்டும்தாங்க இருக்க முடியும் அவர் நல்லா இல்ல அப்படின்னாக்கா இவர்களுடைய ஆட்டம் க்ளோஸ் ஏதோ சும்மா வாழ்க்கை மட்டும் ஓடிட்டே இருக்குங்க எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது அப்படித்தான் உங்களுடைய பன்னெண்டரை வருஷம் இருந்துச்சுங்க இந்த ராகு பகவானும் நல்ல விஷயங்களை தரும் இடத்துல இல்லங்க அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல என்ன பண்றது நிறைய விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஆனா கிடைச்சிருக்காது அந்த அளவுக்கு இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து வந்த நான்கு ராசிக்காரர்களில் இவர்களும் மிக மிக முக்கியமானவங்க அந்த அளவுக்கு கூடவே ராகு பகவானும் சப்போர்ட் ஒரு இருந்து அந்த எல்லாமே மாறுங்க முக்கியமா ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு போறாருங்க லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துலயுமே லாபம் தாங்க செய்யும் தொழில்ல லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு

ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைதே தெரியுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா மிதனராசிக்காரர்கள் அறிவுரைகளை ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு உங்கள் தாதாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ இல்லையா தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு முக்கியமா சொல்ல இந்த மிதுன ரசிக்காரங்களா யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க அந்த அளவுக்கு அடுத்த வரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம் இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும் அக்கறை

இந்த ராசியில இருந்து இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி ஜி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன் கையில காசு இல்ல பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு பீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க நிறைய பேர் கடனா வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும் அதற்கு கேட்ட அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேரு லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் வெற்றி விதைகளை விதைக்கலாம் நிறைய பேரு இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த நாட்களாகவே பல வருடங்களாகவே கனவு கண்டிருப்பீங்க நிறைய கணக்கு போட்டு பார்த்திருப்பீங்க அந்த கணக்குகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் சரியாச்சோ இல்லையோ இப்போ இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிகிறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் கால புருஷ தத்துவத்தின்படி பன்னிரண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் ராசிநாதனா இருக்கிறாங்க அவர் அவர்கள் அவர் ராசிக்கு நல்ல பவரை தருவாங்க ஜெயிக்க வைப்பாங்க ஆனா இந்த ராகு கேது பகவானுக்கு எந்த இடமும் சொந்த இடம் கிடையாதுங்க இவர்களுடைய ரேஸ் யார் மீது பட்டாலும் பார்சாலிட்டி பார்க்காம எல்லாருக்குமே சமமான பலன்களை தான் கொடுப்பாரு ராகு கேது பயிற்சியால கோட்டீஸ்வரன் ஆனவர்கள் ஏகப்பட்ட பேருங்க ஒன்றரை வருஷத்துல ஒண்ணுமே இல்லாதவங்கள கூட கோபுர உச்சிக்கு கொண்டு போய் சேர்க்கும் சக்தி ராகு பகவானுக்கு இருக்கு நீங்களே பாத்துருக்கலாம் உங்க கூட சுத்தியவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் சிலகா எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து வசதி வாய்ப்போட இருப்பாங்க இந்த பையன் என் கூட தான் சுத்திட்டு இருந்தான் இப்போ எப்படின்னு தெரியல இந்த அளவுக்கு வசதி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மத்தவங்க கிட்ட சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்குங்க அது ஒரு நல்ல வேலையா இருக்கலாம் திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்ல வசதி வாய்ப்போட இருக்கலாம் வந்தவனா பைக்ல கார்ல போலாம் பயங்கரமான வித்தியாசம் தெரியுங்க இதுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நைன்டி ராகு பகவானா தாங்க இருப்ப பெருசா சாதிக தூண்டி விடுவார் இங்க இந்தியாலேயே தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க அந்த லிஸ்ட்ல உங்களுடைய பேரும் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் சரி வாங்க இது வரைக்கும் மிதமா மெதுவா போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே ஸ்பீட் எடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க அதற்கேற்றபடிதான் இந்த காலகட்டத்துல சனி பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்கு பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க இந்த ராகு பகவான் உச்சம் பெறுகிறார் இப்ப ஏற்பட்ட உச்சம் பெற்ற இந்த ராகு பகவானால எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான அதிரடி சரவெடியான வளர்ச்சியை கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க மே மாசத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் சொல்லலாம் அதிர்ஷ்டம் எடுக்கும் சொல்லலாம் உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில்லா முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் குழந்தை பக்கியம் திருமணம் நடக்கிறதா

இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது அவாய்ட் பண்ணாம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறத வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுக போகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி முக்கியமா நம்மளை பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்காங்க நல்ல வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லாங்க ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்றவங்க அதை பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லைங்க இந்த நிலை மாறுமா எனக்கு என்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அந்த நிலை இப்ப மாறியே தீருங்க யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசு மனசுக்கு பிடிச்ச வேலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதி முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க இது வரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் அதனால நீங்க இழந்தது ஏராளம் இனிமே அது கொஞ்சம் குறையுங்க தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலையும் செய்யற தொழிலையும் நண்பர்களிடத்திலையும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்து கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்களை உறவாடி கெடுத்தவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு good இந்த முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமான மனநிலையில இருங்க மனசு தெம்பா வச்சுக்கோங்க கெட்ட விஷயத்தை யோசிக்காதீங்க நெகட்டிவான பக்கமே போகாதீங்க ஏன்னா உங்களுக்கு இது பாசிட்டிவான காலகட்டம் எப்பலாம் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களோ மனசு நிம்மதியா அமைதியா இருக்கோ அந்த தான் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அதனால மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க போன விஷயத்த கடந்த காலகட்டத்துல நடந்த கஷ்டப்பான அனுபவங்களை நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டு இருக்காதிங்க இந்த கில்டி கான்சியஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா நெகட்டிவான விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கும் எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ் தூக்கி போட்டு போயிட்டே இருங்க கோ வித் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சரளமா பணம் புழங்கும் இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாகவே நீங்க ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்திருவீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும் செய்யும் தொழிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம் பொதுவாகவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு நீங்களே ஃபீல் பண்ணி பாக்கலாம் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா திருத்துருன்னு இருந்திருப்பீங்க திடீர்னு நீங்க என்னடா என்ன ஆச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கு

உங்கள் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பாத்துக்கோங்க ஒன்னுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுிக்கிற திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி நான் சொல்றது வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி ஒருவேளை உங்களுக்கு எதாவது நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்